நேற்று பிரதமர் நரேந்திர மோடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஏற்கனவே ட்ரம்ப் வந்து ஃபஸ்ட்டு இருபத்தி அஞ்சு சதவீதம் இறக்குமதிக்கான வரி விதிச்சார். அதுக்கு பிறகு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் அப்படின்னு கொடுத்தாரு. அதுக்கு ஒன்றும் சொல்லலை. அதுக்கு வேறு விதமான பதில மத்திய அரசு சொன்ன உடனே ஐம்பது சதவீதம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஏலம் கொடுக்கறது மாதிரி வரியை வச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் என்னுடைய விவசாயிகளை வந்து நான் காவு கொடுக்க முடியாது. குறிப்பாக இந்த மக்காச்சோளம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் என்னதான் அப்படின்னா அமெரிக்காவிலேருந்து இங்கே இறக்குமதி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தமிழக விவசாயிகளை ரொம்ப ஒரு கார்டியலாக அவர் மீட் பண்ணியிருக்காருங்கிற செய்தியும் பத்திரிகையில் வருது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அந்த வெள்ளை வடிவேலு ட்ரம்ப் அவர் வந்து இருபத்தஞ்சு ஐம்பதுன்னு ஒண்ணு எனக்கு என்ன ஞாபகம் வந்து, நான் கதாநாயகன் ஒரு சினிமா, ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம் பிம்பிளிக்கு பிம்பா மாமா பிஸ்காத்து, எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்காருன்னு வச்சுங்க ட்ரம்ப். ஆனா இது ட்ரம்ப்புக்காக அவர் மோடி செய்யல, ஆத்மார்த்தமா செய்யறார். ஏன்னா கௌரவ நிதி அப்படின்னு விவசாயிகளுக்கு, ஏன்னா நாங்களும் விவசாயம் செய்யறோம். நாங்கள் ஒரு அஞ்சு பத்து ஏக்கர்ல விவசாயம் செஞ்சுட்டு முதல் நாள்ல இருந்து களத்து காலி பண்ணி நெல்லை வீட்டுக்கு பத்தாயிரத்துல கொண்டு வந்து கொட்டுற வரைக்கும் நம்ம கணக்கு எழுதினோம்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஏழு எட்டாயிரம் ரூபா நஷ்டத்துல தான் போய் நிற்கும். அந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு நீங்க இத்தனைக்கும்
மானியம் இந்த விஷயங்கள்லாம் கொடுத்தா கூட
வெக்கல் அறுப்பறுத்து முடிஞ்சு வீட்டுக்கு நெல் வந்ததுக்கு அப்புறம் அந்த வெக்கலை நம்ம ஒரு தெரை நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வித்தா கூட நஷ்டங்கிறது வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லாம இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் பயிர் பாதுகாப்பை அடல்ஜி காலத்திலேயே கொண்டு வந்தாங்க. நடிகை தொடை நடிகையோட நாய்க்கு இன்சூரன்ஸ் உண்டு, நடிகை தொடைக்கு கூட இன்சூரன்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனா விவசாயிக்கு இன்சூரன்ஸ் இல்லாம இருந்ததை அடல்ஜி கொண்டு வந்தாரு. அதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி இப்போ வந்து கௌரவ நிதின்னு சொல்லி வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் மோடி இப்போ கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா தமிழக ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க, டெல்டா பகுதியில போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் விவசாயிக்கு இன்சூரன்ஸே கட்டாம விட்டு நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டின் விவசாய நலனில் தனி அக்கறை செலுத்துகின்ற மோடி அவர்கள் இயற்கை விவசாயிகளை, கருப்பையான்னு நினைக்கிறேன் அந்த விவசாய சங்க தலைவர் கருப்பையா, அப்புறம் அந்த விதை நெல் இவர் அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர், அப்புறம் வேளாண் பல்கலைக்கழகத்தோட முன்னாள் துணைவேந்தர் ராமசாமி, இவங்கெல்லாம் போய் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அவர்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல கருப்பையா சொல்றது, நான் அவர்கிட்ட போனது மல்லிகை பூ இயற்கையாக இயற் அதாவது ரசாயனம் போடாம கலர் போடாம, நீங்க பாத்தீங்கன்னா கலர் நீளமா இருக்கும், பூவே நீளமா.
ஆமா,
ஏன்னா அதுல லைட்டா அந்த நம்ம முன்னாடி எல்லாம் வேட்டி சட்டைக்கு நம்ம வாய்க்கால்ல துவைச்சிட்டு நீளம் போடுவோம் பாத்தீங்களா.
ம் உஜாலா போடுறது
உஜாலாக்கு முன்னாடி நீளமே தனி நீளமே உண்டு. உஜாலா இல்ல, அதுக்கப்புறம் தான் சொட்டு நீளம், ரீகல் சொட்டு நீளம், அந்த மாதிரி வாய்க்கால்ல நீளம் போடுறோம் பாருங்க.
சொட்டு நீளம், சொட்டு நீளம்.
அந்த மாதிரி இப்ப பாருங்க, அதை இதுலதான் தொடுக்குறான், நூல்ல தான் தொடுக்குறாங்க.
அந்த நூலுக்கு பச்சை கலர் ஏத்துறாங்க.
நூறுக்கு பச்சை பச்சை ஏத்துறான், வெள்ளை கலர் பூக்கு நீளத்தை லைட்டா ஏத்துறான். ஏன்னா அந்த கலர் இதாகணுங்கிறதுக்காக. முன்னாடி நார்ல தொடுத்து வெள்ளை மல்லிகை இருந்திருக்கும், அதே மாதிரி அவங்க தொடுத்து எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வாழை நார்ல செஞ்ச சால்வை. இப்போ வந்து இதுல
மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக எடுத்து
மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா வாழை நார்ல செஞ்ச சால்வை. அதுக்கப்புறம் சிறுதானியங்கள்ல செய்ய செய்த இனிப்பு வகைகள் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து மோடி வந்து எப்படி நீங்க மார்க்கெட் பண்றீங்க, இதுல வேற என்னென்னலாம் செய்யலாம்னு அவங்கள்ட்ட கேட்ட போது, இது நான் சொல்லலை, நான் நாம நானும் நீங்களும் சொன்னா ஏ போடா சங்கி பயிலாமா.
ம்
கருப்பையாங்கிற ஒரு எளிய விவசாயியும், முன்னாள் விவசாய வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் ராமசாமி, இன்னும் ரெண்டு பேரும் அவங்க போன போது இதை எப்படி மதிப்பு கூட்டலாம், இதுக்கு சந்தை எப்படிலாம் இது என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இவங்க சொன்னதெல்லாம் அவரும் இது எடுத்துக்கிட்டாரு, எல்லாத்தையும் எங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிட்டாரு. அவரும் இது சம்பந்தமா நிறைய எங்கள்கிட்ட சந்தேகங்களை கேட்டாரு. அவரை பார்த்ததுல எங்களுக்கு ஒரு பார்த்ததுல மட்டும் மகிழ்ச்சி இல்லை, அவர் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கான முன்னெடுப்புகளையும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னாரு. ஆனா இதுக்கு தமிழக அரசு என்னெல்லாம் செய்ய போகுதுங்கிறத பார்க்கணும். இதுல நீங்க வந்து
இல்லை, இன்னைக்கு இப்போ என்ன பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்திருக்குது கடைமுடையில இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் கூட நிற்காம எல்லாம் கடல்ல கலந்துருக்குங்கிற ஒரு போட்டோவோட தினமலர்ல.
அதாங்க இது அணைக்கரை இருக்கு. அணைக்கரைக்கும் கங்கைகொண்ட சோழபுரத்துக்கும் நீங்க வரும்போது கூட அந்த குறுக்கு ரோடு இருக்கும், ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோடு. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இது, இது ஒரு அஞ்சு கிலோமீட்டர், மொத்தமே ஏழு கிலோமீட்டர். அங்க பொன்னேரின்னு இருக்கு. அந்த பொன்னேரி வந்து பிரம்மாண்ட ஏரி, ஒரு ரெண்டு டிஎம்சி
இப்பொழுது கங்கை கொண்ட சோழபுரம் வந்தப்ப இங்க ரோட் ஷோ
ரோட் ஷோக்கு இது பண்ணாரு. அந்த இதுல ரெண்டு டிஎம்சி தண்ணி தேக்கலாம். அதை பத்தி இவங்க கவலையே படல. அதே மாதிரி எங்களுக்கு கொள்ளத்துல நிறைய தண்ணி போகும், வாய்க்கால்ல தண்ணி போகாது. தண்ணி எல்லாம் அவன்கிட்ட கதற கதற அவன்கிட்ட வாங்கி கதற கதற வாங்கி இதை கொண்டு போய் புடுங்கி கடல்ல விடுற ஒரு சுகம் தமிழக அரசுக்கு இருக்கு பாருங்க. எதை பத்தியும் கவலைப்படுறதில்ல. எங்களுக்கு ஒரு செக் டேம், மயிலாடுதுறை ராஜேந்திரன் ஒரு வழக்கு போட்டு பந்தநல்லூருக்கும் எங்க ஊர் சைடுக்கும் பக்கத்துல ஒரு செக் டேம் இருக்கு. அந்த செக் டேமுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸை கிளியர் பண்ற வேலையை கூட தமிழக அரசு செய்யல. நீங்க நானூறு ஐநூறு கோடி ரூபா கொட்டி செலவு பண்ண அந்த செக் டேமை உங்களுக்கு போக்குவரத்துக்கு உங்களுக்கு அதுக்கும் இன்னும் பயன் வரல. வாய்க்கால் பக்கம் கொள்ளத்துலேருந்து தண்ணிக்கு கொண்டு வரதுக்கான கேனலை ஒரு சின்ன ஒரு கெனால் வெட்டணும், அதுவும் செய்யலை. இந்த அளவுக்கு. அதோடு இல்லாம குடிமராமத்து எங்கேயுமே செய்யறதில்லை. வாய்க்காலுக்கு இவங்க வந்து அந்த வெட்டுமால் வெட்டினாதான் உங்களுக்கு தண்ணியை அரசல் இல்லாம போகும்.
ஆனா மன்ரிகாவுக்கு நிதி கொடுக்கல மத்திய அரசுன்னு.
இவங்க சும்மா அவனும் புழுகிட்டு திரியிறவங்க. நூறு நாள் வேலை திட்டத்துல இருக்கிறவங்கள விட்டாலே அவங்க வந்து வெட்டி செஞ்சுட்டு போயிடுவாங்க. போன வருஷம் இன்னொரு கூத்து நடந்தது. எங்க பக்கத்தூர் அமைச்சர் வந்து உடையூரான் வாய்க்கால்னு ஒரு வாய்க்கால், எங்க ராஜன் வாய்க்கால்னு பிரிஞ்சு போறது. அதுல நேரா அவர் எந்த மடையும் தரக்கூடாதுன்னு சொல்லி அவர் நூறு ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு, அதுக்காக எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற விவசாயிகளை புலம்பினது போன வருஷம் நடந்தது. திராவிட மாடல் ஆட்சியானது அனைவருக்கும் சமம்னு சொல்லி வஞ்சிக்கிற மாதிரி எல்லாம் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் விவசாயிகளுக்காக நீங்க
இல்ல இல்ல எனக்கு இதுல நான் வேறுபடுறேன். விவசாய பிரதிநிதிகளை பார்லிமெண்ட்ரி ஆபீஸ்ல சந்திச்சிருக்காரு மோடி. ஆனா விவசாயிகள் விவசாயம் பண்ணக்கூடிய இடம் அது கரும்பு தோட்டமாக இருக்கலாம், விவசாய இது பண்ண அங்கேயே முதல்வர் போயெல்லாம் அவங்கள சந்திச்சிருக்காரு.
ஆமா என்ன எப்படி போனாரு அந்த இடத்துல கான்கிரீட் போட்டு ஷூ போட்டுட்டு, அதுல நான் எடப்பாடியை முன்னாடி விமர்சிக்கிறேன், இப்ப கூட்டணிங்கிறதுனால நான் வாயை மூடிட்டு இருக்கேன்னு வச்சுங்க. எடப்பாடி கூட வயல் வரப்புல ஒரு சாதாரணமா நாம வரப்புல போற மாதிரி போறாரு, வயல்ல இறங்கி நாம இறங்கி வயல்ல வேலை செய்யற மாதிரி அவருக்கும் விவசாயம் தெரிஞ்சிருக்கு. பதனியில பதனியில வந்து ஜீனி சேர்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுலதான் கடலை வந்து செடியில மேல முளைக்குங்களா அப்படிங்கிற அளவுலதான் இவங்களுடைய விவசாய அறிவு இருக்கு. அதனாலதான் மோடி வந்து உண்மையிலேயே தமிழக விவசாயிகளுக்கும் சேர்த்து பாரத நாட்டின் விவசாயிகளுக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்பதைத்தான் இது காண்பிக்கின்றது.
இன்றைய ஐந்து செய்திகள் குறித்து மிக விரிவாகவும் விளக்கமாகவும் shree TV நேயர்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் எட்டு, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு
அது இன்றைக்கு முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் அளவிலே ரிமோட் மூலம் இயக்கப்பட்ட ஆர்டிஎக்ஸ் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் வெடித்து சிதறியதில் பதினோரு பேர் அங்கேயே மாண்டு போனார்கள். அதற்கு நான்கு நாட்கள் முன்பாகத்தான் இந்த இமாம் அலியும் இன்னொரு அலி ஒருத்தன் வந்தானே, அவங்க ரெண்டு பேரும் காரியாலயத்துக்குள்ள போய் சூட்கேஸை வச்சு டீ கடையில போய் டீ சாப்பிட்டு வரோன்னு போய் ரிமோட்ல ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அன்னைக்கு அந்த ரிமோட்ல வெடிக்கல. அதற்கப்புறம் அன்னைக்கு பார்த்தா சூரியஜி, கோபால்ஜி, சண்முகநாயன்ஜி எல்லாருமே அன்னைக்கு காரியாலயத்தில் இருந்திருக்காங்க. ஒருவேளை அன்னைக்கு அந்த ரிமோட் வேலை செய்திருந்தால் அன்றைக்கு மிகப்பெரிய இழப்பை, இதுவும் மிகப்பெரிய இழப்பு, ஒரு உயிர், பதினோரு உயிர்கள், அதுல வந்து ஆறு பிரச்சாரக், ஐந்து சுயம்சேவர்கள், அந்த ஐந்தில் இரண்டு பேர் சேவிகா சமிதியை சேர்ந்தவர்கள், திருவள்ளூர் நகரத்தை சேர்ந்தவர்கள்.
ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக, புதிதாக திருமணமாகி ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தாங்க.
அவங்க வந்தவங்க. அதோட இல்லாம கல்யாணமாய் முப்பத்தி ரெண்டு நாள் நம்ம இவரு புத்தானத்தத்தை சார்ந்த நம்மளுடைய அன்பு சகோதரர் பிரச்சாரக்கா இருந்து அப்பதான் ரிலீவ் ஆகி போனாரு. அவரும் அந்த பாம் பிளாஸ்ட்ல இறந்து போனாரு. அதே போன்று திருவள்ளூர் கண்ணன் இப்பவும் நம்ம விஜயபாரதத்திலிருந்து சங்க காரியாலயத்துக்கு வந்து தினசரி பணிகளை மேற்கொள்கின்றார். அவருக்கு விரல் கட்டாயி அவருக்கும் அடிபட்டு இருந்தது. என்னுடன் மாம்பலம் பகுதியில் சாக்கா வந்து கொண்டிருந்த கார்த்தி அவன் அடிபட்டு கிட்டத்தட்ட அன்கான்சியஸ் ஸ்டேஜில் ஒரு நாள் இருந்து அப்புறம் அத்வானி வந்து பார்க்கும்போது தான் நான் ஏன் இன்னும் உயிரோட இருக்கணுங்கிற அளவுக்கு அவனும் பதறினது நடந்தது. காரியாலய பாம்பிளாஸ்டுங்கிறது ஒரு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு குரூரமான கொடூரமான மதவெறியர்களின், ஜிகாதி வெறியர்களின், இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் மதவெறியின் அடையாளமாக காரணமாக பதினோரு பேர் அன்று இறந்து போனார்கள். பல பேருக்கு காயம் ஏற்பட்டது. இன்று வரை அந்த கார்த்திக்கு செவிப்பறை ப்ராப்ளம் இருக்கு. நம்ம கண்ணஞ்சிக்கு விரல் போச்சு. பல பேர் பாதிக்கப்பட்டார்கள். அந்த பதினோரு பேரின் ஆன்மா நற்கதி அடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அது மட்டுமல்லாது இந்து தேசியத்திற்காக வேலை செய்த பாரத நாடின் பண்பாடும் கலாச்சாரமும் இந்த நாட்டின் விழுமியங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேலை செய்த ஒற்றை காரணத்திற்காக கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஐந்து பேர், இந்த பதினோரு பேர் உட்பட கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் ஜிகாதி வெறியர்களால் படுகொலைக்கு ஆளாகியுள்ளார்கள். அவர்கள் அனைவர் ஆன்மாவும் நற்கதி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். பாரத நாடு உலகின் குருவாக, வல்லரசாக, இந்து ராஷ்டிரமாக திகழ வேண்டும் என்று இந்த நூத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து பேரும் கண்ட கனவு, நாமும் அதற்காக வேலை செய்வோம் என்று பிரார்த்திக்கின்றேன்.